நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அல்ட்ரா லைட் fishing பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கோம். நிறைய பேர் அல்ட்ரா லைட் ராட் இருந்தால் தான் அல்ட்ரா light fishing பண்ண முடியும்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பைட் காஸ்டிங் ராட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது மட்டும் கிடையாது, அதில் வந்து ஸ்பின்னிங் ரீலை போட்டிருக்கோம். இது ஒரு ஹெவி ராடு, பயங்கர ஹெவி ராடு. இதை வச்சு நம்ம இன்றைக்கி அல்ட்ரா லைட்டில் மீன் பிடிக்கலாம்.
அப்படி
1 மினிட்.
மொத்தமாக தான் மாட்டிக்க, சீக்கிரம் பிடிங்க.
சரி, வரேன்.
ஏ துள்ளு துள்ளுது.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட்டு மீன் மாட்டியிருக்கு. நம்மளோட அதிர்ஷ்டம் மறுபடியும் வந்துருச்சு. இப்போ பட்டையை கலப்பலாம்.
அப்படியே
மக்களே, இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மீன் மாட்டிக்கிச்சு. நல்ல சைஸான மீன் நினைக்கிறேன். போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. என்ன மீன்றா மாட்டியிருக்கு?
அது
அப்படியே ப்ரோ, அப்படியே கரையில் அப்படியே பட்டப்படான்னு இழுத்து போடுங்க, அது அப்படியே எடுத்துருவோம்.
மறுபடியும் அதே லூரில் தான் மாட்டியிருக்கு. சேம் லூரை யூஸ் பண்ணி இப்போ நம்ம ரெண்டாவது மீன் பிடிச்சிட்டோம். சூப்பராக. இது எத்தனாவது மீன்ரா?
ரெண்டாவது மீன் வந்தா இங்கே கிடக்கு.
ஃபஸ்ட்டு மீன் இங்கே இதான்.
இதோட அஞ்சாவது மீனாக இருக்க வேண்டியது, இதனால ரெண்டாவது மீனாக இருக்குது.
திரும்ப உடஞ்சிருச்சா?
சரி, நான் போய் கண்டினியூ பண்ணுறேன்.
ஹேண்டில் உடஞ்சிருச்சு மக்களே. எங்கள் ரீலோட ஹேண்டில் உடஞ்சிருச்சு.
கண்ணுல மாட்டி.
பார்த்தீங்கன்னா அடுத்த மீன் மாட்டிக்கிச்சு. இங்கே பாருங்கள் என்ன மீன் மாட்டியிருக்குன்னு. ரெட்ரீவ் பண்ணு, ரெட்ரீவ் பண்ணு. ஓ, குட்டி மீனாக இருக்குது. Super super.
இந்த மீனை ராடு அப்படி வளைக்குது, இந்த ராடு
நாங்கள் யூஸ் பண்ணுற ராடு பாருங்கள், இது Black Mamba bait casting rod. Bait casting ராடில் spinning ரீலை போட்டு அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது பைட் காஸ்டிங் ராடு. அதுலேயே ஸ்னேக்கட்டு ஸ்பெஷல் எடிஷனு, விரால் மீன் பிடிக்கிற ராடு இது. இதோட லூர் வெயிட்டும் சரி, லைன் ரேட்டிங் சரி, ரொம்பவே அதிகம். யூஸ் பண்ணுற ரீல் பார்த்தீங்கன்னா இது வந்து HQ 1000. அதையும் ரொம்ப அதிகமாக உடச்சி வச்சுருக்கோம். இதுவும் ரொம்ப நல்ல ரீல் தான். இந்த லூர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் ஆக்ஷனு. இந்த லூரை பயன்படுத்தி தான் நாங்கள் நிறைய மீன் பிடிச்சிருக்கோம். ஓகே மக்களை, இப்போ நம்ம மீனை போட்டுட்டு அடுத்த ராடை யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
எப்பா ராடு என்ன அப்படி வளையுது இந்த மீனுக்கு? இங்கே பாருங்க, வில்லம்பு மாதிரி வளையுது ராடு ப்ரோ.
நண்பர்களை, இங்கே பாருங்கள், இதான் அல்ட்ரா லைட் ராடோட ஸ்பெஷலு. எந்த அளவுக்கு வளையுதுன்னு பாருங்கள். மீன் எப்படி அடிச்சிருக்கு பாருங்கள். ட்ரிபிள் ஹூக்கில் சிங்கிள் ஹூக்கு தான் வச்சுருக்கேன். சிங்கிள் ஹூக்லேயே நல்லா மாட்டியிருக்கு. இதே டபுள் ஹூக்காக இருந்தால் இன்னும் நல்லா மாட்டும். பட்டு செத்தை நிறையா இருக்கிற இடத்துல செத்தையில் போய் மாட்டிக்கும்.
Live live
உங்களுக்கு இந்த ராடு ரீலு இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் லக்கி டாக்கிள்ஸில் தாராளமாக வாங்கிக்கலாம். அங்கே இது கிடைக்குது. மக்களை, இப்போ நம்ம வந்து ஃபயர் டைகரில் பிடிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு வாட்டி கேஷ் பண்ணி வேறு ஒரு மெத்தடில் ரெட்ரீவ் பண்ணி பார்க்கலாம், என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதே மாதிரி மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது, அதையும் சொல்லித்தரேன் வாங்க.
மக்களே, அல்ட்ரா லைட்டில் ரெண்டாவது மீன் மாட்டிருச்சு. இந்த ராடோட ஸ்பெஷலே இதுதான்.
என்ன மீன்?
இங்கே பாருங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி மீன் பிடிக்கலாம். நீங்கள் ரொம்ப ஜாலியாக மீன் பிடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி லைட் வெயிட் ராடில் யூஸ் பண்ணி மீன் பிடிங்க. இங்கே பாருங்க, ரொம்ப குட்டி மீன், ரொம்ப சின்ன மீன் தான் மாட்டியிருக்கு.
என்ன மீன்? பெரிய மீன் எதிர்பார்த்து வந்தான்.
பெரிய மீன் உங்களுக்கு அடுத்த கிடைக்கும்.
குட்டி மீனுக்கு அவ்வளோ அலப்பற. என்ன ட்ராப்புக்குள்ளே போடுங்க அப்படியே.
இதனே ட்ராப் எடுத்துகிட்டு வந்திருக்க,
லேட்டஸ்ட் மாடல் சிக்கம்பு.
இங்கே மீன் பிடிச்சி போட எதுவுமே கொண்டு வரல.
ட்ராப் போட்டுருதா?
ஆமாம், அது ரெண்டு மீன் உன் கணக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்துனா
உடியா உடியா உடியா.
ட்ராப்புக்குள்ளே போடுங்க, முடிஞ்சிருச்சு.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 2 மீன் பிடிச்சாச்சு. அந்த ராடை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 3 மீன் பிடிச்சாச்சு. இப்போ அட்வென்ச்சர் ஆஃப் வேணு பார்த்தீங்கன்னா அடுத்து நமக்கு மீன் பிடிச்சி காட்டுவார். உடியாங்க உடியாங்க. அடிச்சா அடுத்த மீன். இதோட பார்த்தீங்கன்னா 3 மீன் ஆச்சு அல்ட்ரா லைட்டில். நல்ல ஸ்ட்ரைக்கு, சூப்பர் ஸ்ட்ரைக் ஆகிருக்கு. மொத்தமாக அது 6-7 மீனுக்கு மேலே போயிடுச்சுல. காட்டு எவ்வளோ மீன் மக்களே. இங்கே பாருங்க, கொத்து கொத்தா மாட்டிக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய மீன் பிடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 மீன் பக்கம் அல்ட்ரா லைட்டில் பிடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வேணுக்கு மீன் பிடிக்க சொல்லித்தர போகிறோம். இதை பார்த்து நீங்களும் கற்றுக்கலாம். மீன் கிடைக்காத இடத்துல மீன் பிடிக்க நிறையவே ட்ரிக்ஸ் இருக்குது. அந்த ட்ரிக்ஸை ஒன்று ஒன்றா இப்போ சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். வேணும் இந்தாங்க ஆயுதம்.
ம்.
மக்களே, அடுத்த மீன் மாட்டிக்கிச்சு.
ராடு ரீல் உடஞ்சிருக்கனால பார்த்து சுட்டு
ராடை பாருங்க என்ன ராடுன்னு. பைட் காஸ்டிங் ராடில் ஸ்பின்னிங் ரீலை போட்டு மீன் மேலே மீனை அடிச்சுக்கிட்டு இருக்கு. அது ஒரே லூரு. மீன் சைஸை பாருங்க மக்களே, எவ்வளோ பெரிய மீனுன்னு. பஞ்சல கெண்டை ஓடு. ராடை பாருங்க, பைட் காஸ்டிங் ராடு, ரீலு வேற அரைகுறையாக உடஞ்சி கிடக்கு. ஓகே ஓகே சூப்பர். எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. இங்கே பாருங்க மக்களை, எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு. இப்போ அடுத்த மீன் அங்கே வேணுக்கும் ட்ரைனிங் கொடுத்தாச்சு. அங்கே வேணு ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. மக்களே இங்கே பாருங்கள், இதுலேருந்து ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. எங்ககிட்ட இருக்கிறது bait casting rod, spinning reel, உடஞ்ச ரீலு. இதை வச்செல்லாம் மீன் பிடிக்கவே முடியாது கண்டிப்பாக அல்ட்ராலைட்டில். ஆனால் இருக்கிறத வச்சு மீன் பிடிக்க ட்ரை பண்ணோம், ஆனால் மீன் நல்லாவே மாட்டுது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, எங்ககிட்ட வந்து பைட் காஸ்டிங் செட்டப் இல்லை, ஸ்பின்னிங் செட்டப் இல்லை, எதை வச்சு மீன் பிடிக்கிறேன்னு. நாங்கள் பாருங்கள் எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து எங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு மீன் பிடிக்கிறோம். இதே மாதிரி ஒரு செட்டப்பில் நாங்கள் விரால் மீனையும் பிடிச்சி அடுத்த வார வீடியோவில் போடுறோம். அதனால் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு மீன் பிடிக்க ட்ரை பண்ணுங்கள். நல்லா என்ஜாய் பண்ணி ஜாலியாக மீன் பிடிங்க, அதுவே ஒரு பெரிய சந்தோஷம்தான். மக்களே இன்னைக்கு வெறித்தனமான மீன் வேட்டை. உடஞ்ச ரீல்னு கூட பார்க்காம மீனை அடிச்சு தள்ளுது.
அது வெறும் அஞ்சரை கண்டையா
போடு.
ஏய், எனக்கு நீங்கள் சரியான லூர் கொடுக்கல
மாட்டுது.
வேணும் இங்கே பாரு, பட்டையை கிளப்பிட்டு இருக்கான் ஒருத்தன்.
எனக்கு வாயே வைக்க மாட்டேங்குது வந்து.
நீ பிடிச்ச மீனை விட்டுட்டு அதனால தான் பிரச்சனை.
மீனை பிடிச்சா விடக்கூடாது.
மக்களே இதோட 15 16 மீன் ஆயிடுச்சு, கணக்கு வைக்க முடியல. எக்கச்சக்கமான மீன் அடிச்சு தள்ளுது. போடு போடு. இங்கே பாருங்க, இப்படி இப்படி நான் எடுத்து போகிறேன். இந்த மீன் தான் பஞ்சலை கெண்டை. இந்த வாலில் புள்ளி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வாலில் புள்ளி இருந்தால் பஞ்சலை கெண்டை. கர்நாடிக் கார்ப்பு இன்னைக்கு பெருசாக எதுவும் மாட்டலை. மாட்டுச்சுன்னா நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். வேணுக்கு மீன் மாட்டிக்கிச்சு, சூப்பர் சைஸில்.
முதல் மீன் அப்போல்லாம் ஒன்று விட்டுட்டேன், நிறையாதான் விட்டுட்டேன். நம்ம வந்துட்டு பஞ்சாலை கண்ட மீன் வெற்றிகரமாக பிடிச்சிட்டோம். இதை அப்படியே கொண்டு போய் ட்ராப்புக்குள்ளே ஃபஸ்ட்டு போட்டுருவோம் மக்களே, இல்லாட்டினா வந்துட்டு எஸ்கேப் போயிடும்.
கீழே வர சுமனு
என்னாச்சு என்னாச்சு? இது என்ன தனியா
ரீலு கம்மி.
ஐயோ என்ன அடுத்த ஏழ்ரை வந்துருச்சு.
இது என்னது இது? ஏதோ நண்பர்களே இங்கே பாருங்க, எல்லாம் கலண்டு தொங்குது அக்கக்கா.
இன்னைக்கு ஏதோ நேரம் சரியா
இது எப்படியா கலண்டுச்சு?
தெரியலையே.
காலையில ஜோசியமா
அந்த ரீல் ஓடுச்சு.
சரி, இப்போதான் ஒரு மீன் ஆசை ஆசையாக பிடிச்சேன், அதுக்குள்ள ரீலு கையோட வந்துருச்சு. இந்த மீன் ஓட போகுது பஸ் பஸ் மீன் கஷ்டப்பட்டு பிடிச்ச மீன் அங்கேயும் ஒன்று மாட்டிக்கிருச்சா?
ஏய் இங்கே வா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண, வீடியோ எடுத்துறேன். மாட்டிச்சா? இங்கேயும் ஒன்று மாட்டிச்சா? ரெட்ரீவ் பண்ணு மக்களே. இங்கே பாருங்க, இப்போதான் ஒரு மீனை லேண்ட் பண்ணினோம், அடுத்த மீன் மாட்டிக்கிச்சு. யாருக்கு பெரிய மீன் பார்க்கலாம். வேணும் வாங்க வாங்க. எங்கடா?
இது பெருசுப்பா, வருது வருது, அதே பஞ்சல கண்டதான்.
ஏய் ஜோடி போட்டுக்கலாம், ஜோடி போட்டுக்கலாம்.
பெருசுப்பா, அது சரியான பெருசுப்பா இருக்கு மாட்டினது. அங்கே பாரு
ஏய்
சோடி போடலாமா?
பஞ்சல கண்ட
உங்க மீனுக்கு என் மீனுக்கும்
தூக்கு, பக்கத்தில் பாப்பா எவ்வளோ பெருசு.
மீனோட.
தூக்கு தூக்கு, யாருக்கு பெரிய மீன் பார்க்கலாம்.
ஐயோ அப்பா, செம்ம பெருசு பாசு.
ஏய் அங்கே அங்கே பக்கத்தில் தூக்கி காட்டுறா. ஏய் சல்லா பெருசுண்ணா. ஐயோ
ஏ இது விழுக போகுது. இது யாராச்சும் கையில மாட்டுங்க பாஸ், ராடை.
நீங்கள் ரெண்டு பேரும் தான் மாற்றி மாற்றி பிடிங்க, நான் கேமரா எடுத்துட்டு இருக்கேன்.
அந்த ராடை பாஸ் பிடிங்க.
அதை கழட்டுங்க.
இது பிக்க போகுது
ஆமாம் ஆமாம், பேக்குக்குள்ளே வச்சு பிடிச்சிக்கலாம்.
அதான் அதை கழட்டுங்க.
பேக்கை தூக்கி வச்சு உள்ளே விட்டுரு.
வரும். அப்பா
தூக்கி காட்டு எவ்வளோ இருக்குன்னு.
இங்க பாருங்க எவ்வளவு மீன் நாங்க வெற்றிகரமா பிடிச்சோம். விட்டது மட்டும் ஒரு 10 மீன் இருக்கும். பிடிச்ச அவ்வளவுதான். அந்த அங்கே பாருங்க ஒரு பெரிய மீன், அப்படியே காட்டுங்க. இதையும் பிடிச்சி உள்ள போட்டுருவோம்.
இதான் எனக்கு பிடிச்சதுலேயே நல்ல பெரிய மீன், நல்ல சைஸாக இருக்குது. எப்படி பார்த்தா ஒரு 400 கிராமுக்கு மேலே இருக்கும். நல்ல பெரிய மீன் தான். ஓடி உள்ள வந்து அல்ட்ராலைட் லூரு. இது வந்து ஹார்ட் லூருன்னு சொல்லுவாங்க. ஹார்ட் லூர்னால் ஒன்றும் கிடையாது, இந்த மாதிரி ஹார்ட் பிளாஸ்டிக்கில் இருக்க தான் ஹார்ட் லூரு. இந்த லூரும் இந்த லூரும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இதோட சைஸு வெயிட் வந்து மாறும், மித்தபடி இதோட ஆக்ஷன் எல்லாம் ஒன்று. ஆனால் இந்த லூர்லேயும் இந்த லூர்லேயும் மீன் பிடிக்கணும் அப்படின்னா இந்த லூரை பார்த்தீங்கன்னா வேகமாக ரெட்ரீவ் பண்ணணும், இந்த லூரை பொறுமையாக ரெட்ரீவ் பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஆக்ஷன் கிடைக்கும். நீங்கள் எல்லா லூரையும் ஒரே வேகத்தில் ரெட்ரீவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஆக்ஷன் கிடைக்காது, மீன் மாட்டுறது ரொம்ப கஷ்டம். அதை கவனமாக பார்த்துக்கோங்க.
நான்லாம் குருட்டாம்பூக்குள்ள தான் இழுத்தேன், மீன் மாட்டுச்சு.
ஐயோ என்னையா கழுத்துல போட்டு இழுக்க
மக்களே, 20வது மீன் மாட்டிக்கிச்சு. இன்னைக்கு நரி முகத்துல முழிக்கல, நரி கூட்டத்திலே முகத்திலே முழிச்சிட்டோன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, செம்ம ஃபைட்டா இருக்கு. வேணும் இங்கே பாரு
பார்த்தேன்.
மக்களே, இது ஒரு 20வது மீன். இப்போ 21வது மீனை பார்த்தீங்கன்னா வேணுதான் பிடிக்கணும்.
நான் பிடிக்கிறேன்னு சொல்லி தான் தூண்டியை வாங்க வந்தேன். அதுக்குள்ளே ஒரு மீனை பிடிச்சி காட்டுறியப்பா.
ஓ
ஆனால் இவ்வளோ மீன் பிடிக்கிறேன், இது என்ன பண்ண போறோன்னு எங்களுக்கும் தெரியல.
அடிச்சிடும்.
மாட்டிச்சா மக்களே, 22வது மீன் மாட்டிக்கிச்சு. இந்த பக்கம் வேணு வேற ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரெட்ரி பண்ண ரெட்ரி பெருசா சின்னமா?
பெருசு தான்
என்ன ராடை இந்த இலையில் இருக்குது
மீன். சைஸை பார்த்தா மிரண்டோம். இந்த ராடு இப்படி வளைக்குமான்னு இந்த மீன்
மக்களே. இந்த ரீல் பார்த்தீங்கன்னா உடஞ்சிரு கண்டிஷனில் இருக்குது. அதை வச்சுட்டு இன்னைக்கு மீன் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் ஃபிஷர்மேன் வேணு அங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. அவர் லுக்கு கெட்டப்பெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும். 22வது மீன்
எத்தனை கிலோ இருக்கும்?
மக்களே, மீன் மாட்டிக்கிச்சு பைட் காஸ்ட்ல. 23வது மீன்.
பெருசுப்பா. ப்ரோ நான் ஃபோன் எடுத்துட்டு வரேன், பயப்படும்.
சக்க ஃபைட்டு. ஏ ஓடிச்சு.
ஏ ஐயோ ஐயோ
அச்சோச்சோ மக்களே, மீன் எல்லாம் குதிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. ஏ வேணும் பிடிக்க முடியுமா?
அது ஓடிருச்சு.
ஆகா, இன்னும் கூடையில எஸ் ஆகிக்கிட்டு இருக்கு.
இப்ப கைக்கே வர மாட்டேங்குது.
தண்ணி எடுத்துருக்கு.
எதுல குத்தி இருக்குது?
நல்ல பெருசு, என்ன இந்த சுத்த சுத்திட்டு இருக்கு. வேணா நீயே 5 மீன் பக்கம் பிடிச்சிட்டியாட்டு இருக்கு.
ஓகே மக்களே, நம்ம வெற்றிகரமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். நமக்கு ட்ரைனிங் கொடுத்ததுனால நல்லா வந்து பயங்கரமாக இப்போ பாருங்கள் மீன் எப்படி பிடிக்கிறேன்னு. ஆனால் இழுக்கும் போது ஏதோ பெரிய மீன், ஏதோ சரியான மீன் மாட்டிருக்கிறாங்கிற மாதிரி இருக்குது. ஆனால்
அதுதான் இந்த ராடோட ஸ்பெஷலே.
நல்லா இழுக்க செம்மையாக இருக்குது. ஏதோ ஒரு பெருசாக ஏதோ சுறா மீனை பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல்டில் இருக்குது.
நம்ம தேவைக்கு அதிகமாக மீன் பிடிச்சிட்டோம் இன்னைக்கு. எல்லா மீனையும் பார்த்தீங்கன்னா உயிரோட தான் வச்சுருக்கோம். முழுக்க முழுக்க அல்ட்ரா லைட்டில் பிடிச்சது. நம்ம கிட்ட இருக்க என்ன செட்டப் இருக்கோ அதை வச்சு மட்டும்தான் மீன் பிடிச்சோம். ரெண்டே ரெண்டு லூரை மட்டும்தான் பயன்படுத்தி இருக்கிறோம். நிறைய மீன் பிடிச்சோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 மீன் பக்கம் பிடிச்சோம். அதில் பாதி மீன் ஓடிருச்சு. மிச்சம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இன்னொரு 30 மீன் இருக்குது. கிட்டத்தட்ட 4 கிலோ கிட்ட இருக்கும் மீன். உங்களுக்கு அல்ட்ரா லைட்டில் மீன் பிடிக்க ஆசையாக இருந்தாலும் இல்லாட்டி அதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தெளிவாக அடுத்த வீடியோவில் போடுறேன்.
நண்பர்களே, பட்டாசாக இருக்குங்க பாருங்க. இந்த லூரு ரொம்பவே நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட நாங்கள் 40 மீனை பிடிச்சிட்டு வந்த வீடியோ முடியறதுக்குள்ள. எவ்வளோ மீன் நமக்கு தேவையான எல்லா மீனையும் பிடிச்சாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50 மீனுக்கு மேலே அல்ட்ரா லைட் ஃபிஷிங்கில் பிடிச்சோம். பேசிக்கான ராட்ரிகல் செட்டப் தான் இருக்கிறதுலே. ரொம்ப என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு மீன் பிடிச்சோம். ரெண்டே ரெண்டு லூரை மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கோம். இவ்வளோ மீன் பிடிச்சிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா பாதி மீனை ரிலீஸ் பண்ணிடலாம், பாதி மீனை வந்து சமைக்க போகிறோம். இப்போ சமைக்கிறதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அங்கே சமைக்கிற இடத்துக்கு போயிடலாம் வாங்க. மக்களே, நம்ம அல்ட்ரா லைட்டில் பிடிச்ச எல்லா மீனையும் பார்த்தீங்கன்னா இப்போ சமைக்க எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லா மீனையும் பார்த்தீங்கன்னா நல்ல துண்டு துண்டாக வெட்டி 65 பண்ண போகிறோம். அது மட்டும் கிடையாது, மைனஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 65 போட்டு மைனஸோட தொட்டு சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெக்கை, இந்த ரெக்கையை பார்த்தீங்கன்னா ஈஸியாக வெட்டிடலாம். மொத்தமாக 8 ரெக்கை இருக்கும். 8யுமே டக்கு டக்குன்னு கட் பண்ணிடலாம். இதை யூஸ் பண்ணுறனாலும் பண்ணலாம், கட் பண்ணுறனாலும் கட் பண்ணலாம், அது உங்கள் இஷ்டம். அவ்வளோதான். மீனில் இருக்க எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சுங்களா. இப்போ வந்து தலையை கட் பண்ணணும். தலையுமே அதே மாதிரி தான். நீங்கள் தலை சாப்பிட்ற மாதிரினா யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு நேராக அப்படியே கட்டில் வயிற்றோட அடிப்பகுதியும் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸி. அவ்வளோதான். குடலை க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் இப்படியே நீங்கள் கோடு போட்டு சமைக்கிறனா சமைக்கலாம், அப்படி இல்லைன்னா துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம். அது உங்களோட இஷ்டம் தான். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா 65 பண்ண போகிறனால நல்லா துண்டு துண்டாக கட் பண்ண போகிறோம். ஒரு மீனை பார்த்தீங்கன்னா 4 இல்லாட்டி 5 துண்டாக கட் பண்ணிடுவோம். அவ்வளோதான், சிம்பிளாக வேலை முடிஞ்சிருச்சு. ரொம்பவே ஈஸி. நீங்கள் ஒரு கிலோ மீனை கூட பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே அப்படியே க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். ஓகே மக்களை, இப்போ நான் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கழுவிட்டு மசாலா போடுறப்ப பார்க்கலாம். மக்களே, மீனை பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி துண்டு துண்டாக வெட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், ஒரு ஒரு துண்டு இந்த அளவுக்கு தான் இருக்குது. கரெக்டாக சில்லி போடுறதுக்கு அளவாக வெட்டி எடுத்துருக்கோம். மீன் சில்லி எல்லாமே நல்லா துண்டு துண்டாக வெட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உப்பு போட்டு அலசணும். உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு அலசினா அந்த கவுச்சி வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். நம்மகிட்ட மஞ்சத்தூள் இல்லை, ஆனால் உப்பு இருக்குது, உப்பு போட்டு அலசிடலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணியிருக்க மீனில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். என்ன அது இங்கே பாருங்க, ஏதோ ஒரு ப்ளூ கலரில் நூல் இருக்குது. இது என்ன இஞ்சி பூண்டா?
யார் பேரை போட்டுருங்க.
எம்கே இஞ்சி பூண்டு கம்பெனிக்காரங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியை நல்லா பண்ணுங்கப்பா, என்னென்னமோ வருது. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேருந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி கடையில் வாங்கி போடாதீங்க, இல்லாட்டி இப்படி தான் இருக்கும். எங்களுக்கு வேறு வழி இல்லை. இஞ்சி பூண்டு போடும் போதே தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம்.
தேவையான அளவு இஞ்சி பூண்டு உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷமாவது வைக்கணும். அதுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ணுங்கள். அப்போனா நல்லா குப்புன்னு பிடிக்கும். வாசனை பார்த்தீங்கன்னா வறுக்கும் போது நல்லாயிருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலோட வீடியோவை லேடிஸ் யாரும் பார்க்கறது இல்லையாமா. ஏன்னு கேட்டால் நம்ம சமைக்கிறது ஒழுங்கா இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி சமைக்கிறத பார்த்துட்டு எல்லா லேடிஸும் நமக்கு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண போகிறாங்க. எந்த அளவுக்கு தடாலாக மீன் வறுக்கிறோன்னு பாருங்கள். நல்லா இப்போ அப்ளை பண்ணியாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் விட்டுறலாம். அதுக்கப்புறம் மசாலா சேர்க்கலாம். இப்போ வந்து மீனை வந்து ஊற வச்சு 10 நிமிஷம் ஆச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே அரைச்சி ரெடி பண்ணது. சோம்பு, ஜீரகம், பெப்பர் தூள் முக்கியமாக சேர்த்துருக்கோம். இதை சேர்க்கறனால வாசனை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். பட்டை கிராம்பு வந்து சேர்க்கக்கூடாது மீன் வறுவலுக்கு. இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் ஒரு துளி மட்டும் சேர்த்துருக்கோம்.
உப்பு போட்டாச்சா?
பசி வந்துருச்சா?
பச்சை மீன், பச்சை மீன்.
ஓகே மக்களே, நல்லா மசாலா போட்டாச்சு. இங்கே பாருங்க, 65 மசாலாவோட போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா காரசாரமாக ரெடி பண்ணியாச்சு. உங்கள் அடிக்கிற வெயிலுக்கு அதுக்கு மசாலா காந்து பயங்கரமாக ஏறுது. நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு வறுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நல்லா சன்லைட்லாம் குறைஞ்சிட்டு ஒரு 6 மணி 6:30க்கு மேலே கேம்ப் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வறுக்கலாம். அது வரைக்குமே ஊறட்டும் நல்லா. மக்களே, நம்ம கேம்பை செட் பண்ணிகிட்டு இருக்க கேப்லேயே பார்த்தீங்கன்னா வேணும் இன்னொரு மீனை பிடிச்சிட்டாரு. ப்ரோ பிளேயர் ஐடியா வேணும். என்ன மீன் வேணும்?
மூக்கு நீளமாக இருக்குது,
ஏய், நீடில் ஃபிஷ்ஷு.
மூக்கு மீன். என்ன பண்ணுவோம், ரிலீஸ் பண்ணிடுவோமா?
ஆ, ரிலீஸ் பண்ணுறியா?
ஆ
சரி, ரிலீஸ் பண்ணிடு.
பாவம் சின்ன மீன், ரிலீஸ் பண்ணிடுவோம்.
ஆ ம் இதான் மக்களே நம்ம கேம்ப் சைட்டு. இங்கே தான் நம்ம கேம்ப் பண்ண போகிறோம். மீன் பார்த்தீங்கன்னா மசாலா போட்டு ஊறுது. நம்ம கெஸ்ட் எல்லாம் வந்தாச்சு. மக்களே, மீன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணி மசாலா போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இதான் மீன். மீனெல்லாம் நல்லா மசாலா போட்டு 1 மணி நேரம் ஊற வச்சாச்சு. மழையும் தூர ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வேகமாக வறுத்துட்டு நம்ம டென்ட்டில் போய் செட்டில் ஆகிற வேலையை பார்க்கலாம். மழை வரும்போது நம்ம அடுப்பு பற்ற வச்சோம்னா கல் குப்பு குப்புன்னு பற்றி எரியும். அதனால் முடிஞ்சளவு சீக்கிரம் பண்ணிடலாம். மக்களே, இப்போ நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சிடலாம். வேணும் எண்ணெயை ஊற்ற போகிறோம். நாங்கள் கம கமன்னு வறுக்க ரெடி ஆகிட்டோம். வா,
விறகு எடுத்து விறகு எரிய ஆரம்பிக்க
அதுக்கப்புறம்
பேனு சும்மா பையன் இங்கே
நினைக்கிறேன்.
இல்லை இல்லை பையன் எரிச்சாவே போதும்.
மக்களே, மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை தண்ணி பட்டுச்சுன்னா இப்போ பயிர் தெறிக்க விட போகுது.
மழை தாங்க வருது.
மக்களே, மீன் பார்த்தீங்கன்னா அருமையாக ரெடி ஆகிட்டு இருக்கு. அது பத்தாதுன்னு மழை வேற பேஞ்சிட்டு இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ வருதுன்னு. மழை இங்கே வர்றதுக்குள்ள நம்ம மீனை வறுத்துட்டு இங்கே உள்ளே ஓடிடணும். அவ்வளோதான். வேணும் வேகமாக நெருப்பை முளக்கிறேன்.
ப்ரோ விறகு நினச்சிடாதீங்க.
பிடிக்க வச்சுட்டா.
பெருசாக இருக்கிற அருமையான வாசனையாக இருக்குது. வாசனை சும்மா பட்டையை கலப்புது.
ஏய் என்ன
நான் பொடுசாக இருக்கலாம் எடுத்துருவேன். மக்களே, ஃபஸ்ட்டு ரவுண்டு பார்த்தீங்கன்னா மீன் நல்லா பொறுமையாக எடுத்தாச்சு. நல்லா மொறுமொறுன்னு வெந்திருக்கு. இப்போ அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா அங்கே வச்சுட்டு இருக்கோம். மழை பார்த்தீங்கன்னா லைட்டாக குறைஞ்சிருக்கு. இந்த கேப்பை பயன்படுத்தி எல்லா மீனையும் வறுத்து எடுத்துடணும். அப்போ தான் சாப்பிட முடியும்.
நெருப்பு நெருப்பு. ஹலோ.
மக்களே, மீன் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக வெந்திருக்கு. இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கூட பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சாஸையும் சேர்த்துக்கலாம். இது வந்து அரஞ்சா மீனோட பீஸு. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுருக்குன்னு இருக்குது. இப்போ சாஸ் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். உண்மையாகவே சூப்பராக இருக்குது. மக்களே, சாஸை விட்டு நல்லா அடிச்சுக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது. மீன் கரெக்டாக பக்குவமாக வெந்திருக்கு. அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. திடீர் திடீர்னு மழை பெய்யுது, அப்புறம் நின்றுது, அப்புறம் பெய்யுது. எதுக்கு சேஃப்டிக்காக பார்த்தீங்கன்னா டென்ட்டையும் போட்டு வச்சாச்சு, மீனையும் வறுத்தாச்சு. மழை வந்தால் கூட டென்ட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்கலாம். மக்களே, இது வந்து அல்ட்ரா லைட்டில் பிடிச்ச மீன். நல்ல பெரிய மீன். இது வந்து பஞ்சல மீன். இதை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. எல்லா மீனையும் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிட்டோம். நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. இங்கே பாருங்கள், சாஸ் அப்படியே தடவி.
ஏய் மழை வருதுப்பா. ஏய் ஏய் மழை வருது.
எது வந்தாலும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான். உண்மையாகவே நல்லா இருக்கு.
ஒரே நிமிஷம் நான் வீடியோ.
பஞ்சலையும் நல்லா இருக்குது, அரஞ்சா மீன் நல்லா இருக்குது. நீங்கள் அல்ட்ரா லைட்டில் மீன் பிடிச்சி நீங்களே சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி சாஸு மைனஸ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே டக்கராக இருக்குது.
பா
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. காலையில் பிடிச்ச மீன்லாம் வச்சிருந்தா.
பல்ல பிடிச்ச மீன்லாம் பாட்டிகிட்ட கொடுத்துட்டோம்.
ம்.
சாப்பிட்டு கேட்கா. மக்களே, எல்லா மீனையும் நல்லா சாப்பிட்டாச்சு. இது கடைசியாக வச்சுருக்க மீன். இப்போ இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நிம்மதியாக போய் நம்ம படுத்துவங்களாம். மழை வருது, கிளைமேட் ரொம்பவே அருமையாக இருக்குது. எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மக்களே, எல்லா மீனையும் பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்து திருப்தியாக சாப்பிட்டாச்சு. இது கடைசி ஈடு. இதை எடுத்து வச்சு சாப்பிட்டு நிம்மதியாக போய் இன்னைக்கு கேம்பில் தூங்கலாம். மழை பார்த்தீங்கன்னா இருட்டிட்டு வருது. இதுக்கு மேலே வெளியே நிற்கிறது நமக்கு சேஃப்டி இல்லை. ஓடு. மழை தண்ணி பார்த்தீங்கன்னா பட்டு பட்டு ரொம்ப தெறிக்குது.
என்னையா தண்ணி?
உள்ளே ஓடிடலாம் மக்களே.
ஏய் நீ தண்ணி வாப்பா. ஏய் மீன் எடுத்துருங்க எடுத்துருங்க எடுத்துருங்க. ப்ரோ ப்ரோ பெருமழை வருது, எடுத்துருங்க.
அப்படி நீ ரெக்கார்ட் பண்ணிக்க, நான் எடுத்துறேன்.
ரெக்கார்ட் பண்ணுறாங்க.
செம்ம கேமியோ. இல்லை என்னமோ சொன்னார் எனக்கு, என்னமோ என்ன ப்ரோ சொன்னீங்க? என்னமோ நெருப்பு வர வச்சா
பின்னாடி
ட்ரெண்டிங்
உனக்கு பின்னாடி வர
கறி இருப்பீங்க விட்டுருந்தா. நான் கூட வேணும் இவர் சரி நம்ம சொன்ன மாதிரி இவருக்கு இது பண்ணி பார்ப்பாரோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். கேமரா பிடிச்சி எரிஞ்சிருக்கும். மழை வருதுங்கிறா வரலங்கிறா.
அப்படிங்கிட்டு வா.
வந்துருச்சு.
இப்படி இந்த பக்கம்.
ரெண்டு.
நண்பர்களே, எல்லா மீனையும் பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதான் கடைசி மீன். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, வாசனையாகவும் இருக்குது. ஃபுல்லாக சாப்பிட்டா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் சாப்பிடணும்னு தோணிகிட்டே இருக்குது. அதுலேயும் இந்த சாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது அல்டிமேட்டு. சாஸில் வச்சு சாப்பிடும்போது இங்கே பாருங்கள், சாஸில் போட்டு அப்படியே டிப் பண்ணிடணும். மீன் 65 எடுத்து அந்த புளிப்புக்கும் இதோட உரப்புக்கும் ரொம்பவே காம்பினேஷன் டக்கராக இருக்குது. சரியான உரப்பு. அதுலேயும் இந்த அரஞ்சா மீன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. முள் பார்த்தீங்கன்னா அரஞ்சா மீனில் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு டிப் பண்ணி சாப்பிடும்போது முள்ளெல்லாம் எடுக்கிறதே இல்லை, அப்படியே முழு மீனையுமே சாப்பிட்டுறோம்.
என்ன இர்ஃபான் விவா ஆயிட்டீங்களா இவ்வளோ ரசனையோட?
ஓ.
யோ இரியா, நாங்களும் வந்து.